முதல்ல இந்தியாவின் ஒரு முக்கியமான ஆனா ரொம்ப பலவீனமான ஒரு பகுதியை பத்தி பேசலாம். கோழியின் கழுத்து, அதாவது சிக்கன்ஸ் நெக்குன்னு சொல்றாங்க.
ஆமா.
கேட்கவே ஒரு மாதிரி பதட்டமா இருக்குல்ல? இது மேற்கு வங்கத்துல இருக்கிற சிலிகுரி காரிடார். இந்தியாவின் முக்கிய நிலப்பரப்ப நம்ம வடகிழக்கு மாநிலங்களோட இணைக்கிற ஒரே தரைவழி இதுதான் உங்க குறிப்பு சொல்லுது.
கரெக்ட்.
ஆனா அதோட அகலம் வந்து சில இடங்கள்ல வெறும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தானா? இது உண்மையாவே எவ்ளோ பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்.
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. அந்த கோழியின் கழுத்துன்ற பேரு சும்மா வரல. ஒரு கோழிக்கு அதோட கழுத்து எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்தியாவுக்கு இந்த சின்ன நிலப்பரப்பு.
ஓ.
இதோட புவியியல் அமைப்பை பார்த்தா இன்னும் ஆச்சரியமா இருக்கும். ஒரு பக்கம் Nepal, இன்னொரு பக்கம் Bangladesh, மேல Bhutan.
ஆமா.
இதுக்கு ரொம்ப பக்கத்துல வெறும் நூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரத்துல சீனாவின் சும்பி பள்ளத்தாக்கு இருக்கு. யோசிச்சு பாருங்க.
ம்.
ஒரு போர் மாதிரியான ஒரு சூழல்லையோ இல்ல ஒரு பெரிய இயற்கை சீற்றத்திலேயோ இந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பாதை துண்டிக்கப்பட்டா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
கிட்டத்தட்ட நாலரை கோடி மக்கள் வாழ எட்டு மாநிலங்கள் இந்தியாவிலிருந்து முழுமையா தனிமைப்படுத்தப்படும்.
அப்போ இது வெறும் தரைவழி மட்டும் இல்ல, ஒரு
ஒரு உயிர் நாடுன்னே சொல்லலாம். ஆமா, சமீபத்துல Bangladesh ல நடந்த ஆட்சி மாற்றம், சீனாவோட இருப்பு, இதனால இந்திய ராணுவம் அங்க பாதுகாப்பு அதிகப்படுத்தினதா உங்க குறிப்புல இருக்கு.
ஆமா, அது இருக்கு. இது வழக்கமான ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை தானா, இல்ல நிலைமை உண்மையிலேயே மோசமா இருக்கா?
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஒரு தொடர்ச்சியான பதட்ட நிலை. இங்க நடக்கிறது ஒரு நிழல் யுத்தம் மாதிரி.
நிழல் யுத்தமா?
ஆமா, ராணுவத்தை அதிகப்படுத்துறது ஒரு தற்காப்பு நடவடிக்கை தான். ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற செய்தி என்னன்னா, இந்த இடம் எவ்வளவு முக்கியம்னு எங்களுக்கும் தெரியும், நாங்க தயாரா இருக்கோம்னு மத்தவங்களுக்கு சொல்ற ஒரு யுக்தி.
புரியுது.
சைபர் வார், விண்வெளி யுத்தம்னு பேசுற இந்த காலத்திலயும் ஒரு சின்ன தரைவழி ஒரு நாட்டின் தலைவிதியே தீர்மானிக்க முடியும்னதுக்கு இதுதான் சிறந்த உதாரணம். புவியியல் எப்பவுமே ராஜா மாதிரி.
புவியியல் ராஜா தான் சொல்றீங்க.